Welcome to Chitra's Cooking Feast. இன்றைக்கி வீடியோவில் பூண்டு ஊறுகாய் தான் நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். பூண்டு விலை மலிவாக கிடைக்கும் போது கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். பூண்டு கிலோ பார்த்தீங்கன்னா வெறும் 80 ரூபாயில் கிடைக்கிது. இப்போ இந்த சமயத்தில் நம்ம பூண்டு ஊறுகாய் செஞ்சு வச்சுக்கிட்டால் நமக்கு ஒரு 6 மாதம் வரைக்குமே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி நம்ம யூஸ் பண்ணலாம். தயிர் சாதம், லெமன் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாங்க. டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ இந்த ஊறுகாய்க்கு தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேங்க. 1/2 கிலோ அளவுக்கு பூண்டு நான் உரித்து எடுத்து ரெடியாக வச்சுருக்கேன். பூண்டு உரிக்கிறதுக்கு சிரமப்பட்டுக்கிட்டே நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த ஊறுகாய் செய்ய மாட்டாங்க. ஆனால் நான் ஒரு சின்ன டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுறேன். அது என்னென்னு வீடியோக்கு நடுவில் நான் உங்களுக்கு அந்த டிப்ஸு சொல்கிறேங்க. இப்போது 1/2 கிலோ அளவுக்கு பூண்டு உரித்து ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, ஒரு லெமன் சைஸ்க்கு புளி எடுத்திருக்கேன். புளியில் அந்த உள்ளே இருக்கிற விதை, மேலே இருக்கிற அந்த ஓடு எல்லாமே எடுத்து க்ளீனாக நான் எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். அந்த நார் எல்லாமே எடுத்துகிட்டு க்ளீனாக நீங்கள் பார்த்துட்டு எடுத்துக்கோங்க. வெந்தயம் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். கடுகு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். நல்லெண்ணெய் 100 ml எடுத்திருக்கேங்க. நல்லெண்ணெய் சேர்த்து ஊறுகாய் செய்யும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். மிளகாத்தூள் 2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். தனி மிளகாத்தூள் தான் எடுத்திருக்கேன். கல்லுப்பு 1 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இந்த ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு
முதல்ல ஒரு பேன் வச்சு பேன் சூடானதும் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிட்டேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயமும் கடுகும் நல்லா பொரிஞ்சு வரணும். இப்போ ரெண்டும் நல்லா செவந்து வந்திருக்கு. இது ஆறுனதும் நம்ம உரல்ல சேர்த்து நல்லா இடித்து எடுத்துக்கலாம்.
இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் சூடானதும் நம்ம எடுத்து வச்சுருந்த 100 ml எண்ணெயை சேர்த்துக்கலாங்க. நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த பூண்டு சேர்த்துக்கலாம். வீடியோக்கு நடுவில் பூண்டு உரிக்கிறதுக்கான சின்ன டிப்ஸ் நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேங்க. அது ஒன்றும் இல்லை, ஒரு கடாயை சூடுபடுத்திக்கிட்டு அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு நமக்கு பூண்டு எந்த அளவுக்கு குவான்டிட்டி வேணுமோ அந்த அளவுக்கு பூண்டு நம்ம தனியாக உதிர்த்துட்டு நம்ம வந்து கடாயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிதமான தீயிலே வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாங்க. நல்லா பூண்டு சூடு ஏறினதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம வந்து பூண்டு உரிக்க ஆரம்பிக்கும் போது நமக்கு ஈஸியாக பூண்டு தோல் உரிக்க வரும். அசால்ட்டாக நம்ம 1 கிலோ அளவுக்கு பூண்டு கூட நம்ம உரித்து எடுத்துக்கலாங்க. இந்த டிப்ஸை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இந்த டிப்ஸ் பார்த்திங்கன்னா இது என்னோடய அம்மா சொல்லி கொடுத்ததுங்க. இந்த ரெசிபியுமே அவங்க தான் எனக்கு சொல்லி கொடுத்தது. மிஸ் பண்ணாமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பூண்டு எண்ணெயில் ஒரு 5 நிமிஷம் நல்லா ஃப்ரை ஆனதும் நம்ம எடுத்து வச்சுருந்த லெமன் சைஸ் அளவுக்கு புளியை சேர்த்துட்டு அதுவும் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கிட்டேன். இப்போ ரெண்டுமே நல்லா ஃப்ரை ஆகி வந்திருக்குங்க.
இப்போ பூண்டு புளி எல்லாமே நம்ம வந்து ஆற வச்சு அரைக்க போகிறோம். இப்போ மொத்தமாகவே நம்ம அரைக்கிறது வேண்டாங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு மட்டும் நம்ம விட்டுட்டு மிச்சத்தை நம்ம அரைச்சிக்கலாங்க. நமக்கு ஊறுகாய் சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா பூண்டு நமக்கு வாயில் அங்கங்கே கடிப்படும், சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மொத்தமாகவே நீங்கள் அரைச்சிக்கலாம். இப்போ சூடு நல்லா ஆறி வந்திருக்கு. மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டேன். நம்ம எடுத்து வச்சுருந்த ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கடாயில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேங்க. நம்ம எடுத்து வச்சுருந்த 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாமே நமக்கு எண்ணெயிலேயே நல்லா வந்து ஃப்ரை ஆகி வரணும். நல்லா ஒரு நிமிஷத்துக்கு கலந்துக்கோங்க. கலந்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை வதக்கிக்கோங்க. பூண்டு அரைக்கும் போது நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாதுங்க, அப்படியே தான் அரைக்கணும். நம்ம கலந்துக்கிட்டே இருக்கும்போது நல்லா கிரேவி கன்சிஸ்டன்சி வரும். அது வரைக்கும் நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இதில் நம்ம ஏற்கனவே வறுத்து அரைச்சி வச்சுருந்த கடுகு வெந்தய பொடி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பூண்டு ஊறுகாய் நமக்கு ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ இதில் கடைசியாக நம்ம வந்து நாட்டு சக்கரை ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நாட்டு சக்கரை சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நமக்கு ஊறுகாய் பார்த்திங்கன்னா இப்போ ரெடி ஆகிடுச்சு. பூண்டு விலை கம்மியாக கிடைக்கும் போது இந்த ஊறுகாய் செஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு 6 மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. ஈரம் இல்லாத ஸ்பூன் நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். அப்புறம் ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது பாட்டிலும் பார்த்தீங்கன்னா ஈரம் இல்லாமல் நல்லா தொடச்சிட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா செய்கிறது ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். தயிர் சாதம் சாம்பார் சாதத்துக்கெலாம் சொல்லவே வேணாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.